அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 7/1/2025 மார்கழி மாதத்தின் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி. இந்த நாள் வாராகிதை வழிபாடு செய்பவர்கள் நினைத்தது நடக்க, காரிய தடைகள் நீங்க, உங்கள் பண பிரச்சனைகள் தீர மிக எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி உங்க நாளை தொடங்குங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம், எந்த இடத்துலனாலும் சொல்லலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். தீட்டு மாதவிளக்கில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லக்கூடாது. தினம்தோறும் அந்த நாளுக்கேற்ற, நட்சத்திரத்திற்கேற்ற, திதிக்கேற்றது பார்த்து அதற்கு உண்டான மந்திரங்களை நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தினம்தோறும் பாருங்கள். ஒரு வரி தான் இல்லையா? ஒரு வரி சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது. நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்தாலே போதும். இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள். இந்த மந்திரத்தை வாராகி தேவியை நினச்சி ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமகன்னு இந்த மந்திரத்தை உங்களுடைய ரெண்டு புருவத்துக்கு நடுவில் தான் நெற்றிக்கணதை பொட்டு வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல உங்களுடைய மோதிர விரலை வச்சுட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப அதீத பலன் கிடைக்கும். அடுத்த மந்திரம் பணம் சேர்வதற்கும் தங்கம் சேர்வதற்கும் ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக. இந்த நாள் பார்த்தீங்கன்னா அஷ்டமியாக இருக்கிறதுனால ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நினச்சி இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா நமக்கு பண விஷயம் ஏற்படும், தங்கம் சேரும், அதாவது பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வாராகி தேவியை நினச்சி ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி நமக என்னும் மந்திரத்தையும், பைரவர் நினச்சி ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக என்னும் மந்திரத்தையும் இந்த நாளில் சொன்னீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான நாளாக அமையும். நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய யூடியூப் சேனலை புதிதாக ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த சேனலுக்கு கீழே, இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.